நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தச்சோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
போடுங்க.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார்
தன்னானே நானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
நீங்களே தப்பா தப்பா செய்ய
செய்யா முந்தி உதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன்மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தருக்காகவே மின் பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன் தோழுவோம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஹே செய்யார் வேந்தருக்காகவே மின் பிறந்த எங்கள் விக்னி விநாயக முன் தோழுவோம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆடுது பார் கும்மி அன்னம் போலே காலில் அசையூதம்மா பொன் சலங்கை.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆவாரம்பூ போலே மங்கையாரே நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் பத்தினியார் வாக்கு பழிக்க வேண்டும் இங்கு பாலரெல்லாம் கும்மி ஆட வேண்டும்.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆவாரம்பூ போலே மங்கையரே நீங்கள் ஆளுக்கொரு மூலம் தள்ளி நெல்லு.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிறந்து எங்கள் குரலோசை மங்காமல் காருமையா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் தன்னானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
போடுங்க.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானாண்டே நானே நானே நன்னா.
இன்னொரு தடவை போடு. செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
தாந்தை.
தந்தை தகதிகதோம் திகதோம்.
தகதிகதோம் திகு திகுதோம் தாதா தையம் தையத்தோம்.